Ma'am, இதோ உங்களுக்காக நாங்கள் வந்துட்டு சிலுவு தாலி காட்டுறோம் மேம்.
Next hi. நானும்
அதாவது கிறிஸ்டின் தாலி இதோ உங்களுக்காக காட்டுறோம். Hi, hello, welcome back to my channel.
Cut பண்ணிட்டேன் நானு.
Hi hello welcome back to my channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய தாலி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அது கிறிஸ்டின் தாலியாக இருக்கட்டும், இல்லை சிறகு பிள்ளையார் தாலி, தொப்பத்தாலி, ஞாம தாலி எல்லாமே நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அவைலபிள் தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Earrings, bangles, அட்டிகை, லாங் செயின், ஷார்ட் செயின் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை அட்டன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்துட்டு வரும். ஸோ ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே தாலி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து கிறிஸ்டின் தாலி தாங்க பார்க்க போகிறோம். மேம் உங்களுக்காக கிறிஸ்டின் தாலி ஷோ பண்ணுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் நடுவில் பார்த்தீங்கன்னா சிலுவை போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா வாழை உருக்கள் சரி, ஒரு பேர்டோடைய உருக்கள் சரி, எந்த ஒரு உருக்களையுமே நாங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
Hi ma'am.
முறுக்கு டைப் செயினாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் செயினாக இருக்கட்டும், லாங் செயினாக இருக்கட்டும், எந்த செயின் கூடமே இதை கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உருக்களும் நம்மக்கிட்ட அவைலபிள், மாதா உருக்களுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது கூட மாதா உருக்கள் சேர்த்து உங்களுக்கு நல்லாவே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அடுத்தது இந்த அழகான கியூட்டான சிலுவை போட்ட ஒரு தாலி செயினை பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ஹார்ட் டிசைன்ல கொடுத்து உள்ள வந்துட்டு உங்களுக்கு ஒரு அழகான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிலுவை வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது கூடமே நீங்க வந்துட்டு எந்த ஒரு உருக்களையுமே அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். அது எந்த ஒரு செயினாக இருக்கட்டும், லாங் செயின், ஷார்ட் செயின் எதுவுமே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
165 வரும் மேம் தாலி.
ஸோ அடுத்தது இது பாருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு சிலுவு தாலி தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ஒரு அன்னப்பறவை டிசைன் போட்டு மேலே சிலுவு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துட்டு நேரடியாக போய் தேடினா கூட அவ்வளவும் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லைவாகவே இருக்குது பாருங்க. லைவாகவே உங்களுக்காக இருக்குது. இதே மாதிரியான ஐம்பொன், இதெல்லாம் கோல்டு கிடையாது, ஐம்பொன் மட்டும்தான். நீங்கள் எவ்வளோ பியூராக க்யூட்டாக பார்க்குறீங்களோ லைவாக, அதே மாதிரி தான் உங்ககிட்ட வரும்போதுமே ரொம்பவே பெட்டராக அழகாக வரும். Hi ma'am.
ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. இந்த அழகான கிறிஸ்டின் தாலியை எந்த ஒரு உருக்களையும் எந்த ஒரு செயினோடையும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் ஹார்ட்லேயே ரொம்ப ஷைனிங்காக மழை மழைன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது பின்னால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஸோ இது உங்கள் ஸ்கின்னில் இருக்கும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக கோல்டன் காம்பினேஷனில் ரொம்பவே லுக்கடாக கொடுத்துருக்காங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா அழகாக சிலுவு போட்டு ரொம்பவே அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கிறிஸ்டின் தாலியில் மாதா உருக்கல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டின் தாலி வேணுன்றவங்களுக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.
Hi ma'am.
எல்லா செயினுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எது கூடயுமே இது நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அது முறுக்கு செயினாக இருக்கட்டும், அர்ணாக்குட்டி டைப்பில் இருக்கிற செயினாக இருக்கட்டும், ஷார்ட் செயின், லாங் செயின் எல்லாத்துலேயுமே நீங்கள் அட்டாச் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஒரு அழகான டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க.
பட்டை கொடி, பட்டை கொடி.
பட்டை கொடி,
புரியல மேம்.
பட்டை கொடி புரியவில்லை மேம், தெளிவாக அனுப்புங்க. இதோ இந்த டாலரை பாருங்களேன், எவ்வளோ கியூட்டா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி ஸ்டார் வச்சு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே இதுவுமே உங்களுக்கு ஹார்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிறிஸ்டின் தாலி நம்ம கிட்ட நிறையவே அவைலபிள் இருக்கு. அது கூடயுமே நீங்க எந்த ஒரு தாலியும் முறுக்களையும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாலியுமே இருக்கு. இதையுமே நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் தாலியிலே வந்துட்டு நம்ம போடுற பட்டத்தாலி வகையானதுல கூட நம்ம சிலுவை இருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலுவை கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியுமே நீங்கள் உருக்கள்
புரியல.
இந்த மாதிரியுமே நீங்கள் வந்துட்டு ஒரு அழகான க்யூட்டான மாங்கல்யத்தோட நீங்கள் எந்த ஒரு தாலியுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுவுமே கிறிஸ்டின் தாலி தான். நீங்கள் எந்த ஒரு செயினோடையும் அவைலபிளாக போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஃபார்மிங் செயின் ஷோ பண்ணுறேன் மேம். 24.
34ஆ?
20.
20.
4.
இதோ மேம் உங்களுக்காக ஃபார்மிங் செயின் வந்துட்டு ஷோ பண்ணுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின் பார்க்கறதுக்கே முறுக்கல் டைப்ல ரொம்பவே ஷைனிங்காக பார்க்கறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா. இதை பார்க்கறதுக்கு நேரில் பார்த்தாலும் சரி லைவ்ல பார்த்தாலும் பார்க்கறதுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டே இதுகிட்ட தோத்து போயிடும். அந்த அளவுக்கு இது ரொம்பவே பெட்டரான லுக்கிங் தரும். இது கூட நீங்கள் எந்த ஒரு தாலியுமே உருக்களையுமே நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இதுலேயே என்கிட்ட 30 இன்ச்சு இருக்குது. கொஞ்சம் தடிமனா இது வந்து 4 பவுன் வரும். 4 பவுன் திக்னஸில் வரும் மேம். 5 பவுன், 6 பவுன், 20 பவுன் கூட என்கிட்ட இருக்குது மேம். Thank you.
இதோ இதோ உங்களுக்காக தரேன்.
Thank you ma'am.
இதை நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க. ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு வெளியில் கோல்டு போட்டு போகிறதுக்கு நிறையவே யோசிக்கிறாங்க. கால் பண்ணும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க வெளியில் கோல்டே போட்டு போக முடியல, அந்த அளவுக்கு அந்த இதை தீக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பெட்டரான ஐடியா இருக்கா? இருக்கு மேம். இதோ கோல்டன் ஃபார்மிங் செயின்ஸ். இது கூட கம்பேர் பண்ணும்போது பவுனெல்லாம் ஒரு ரேட்டே கிடையாது.
Hi ma'am.
ரேட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்போம், அதில் நீங்கள் ரேட்டை தெரிஞ்சுக்கலாம் மேம். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கோல்டன் ஃபார்மிங் செயின் முறுக்கு டைப்பில் ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தாலி கஸ்டமைஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொப்பை தாலி கஸ்டமைஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முகப்பு செயினோட ரொம்பவே அருமையாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுன் திக்னஸில் உள்ள செயினில் தாங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க.
கிராஸாக இருக்குன்றாங்க. Okay sir.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 5 பவுன் திக்னஸ் உள்ள செயினோட தாங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க முகப்பு செயின். இங்கே பார்த்தீங்கன்னா 3 பால்ஸ் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. இது முறுக்கு டைப்ல இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா கீழே தொப்பத்தாலி கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ கியூட்டா. இந்த மாதிரி சிறகு பிள்ளையார் தாலியா இருக்கட்டும், பட்டை தாலியா இருக்கட்டும், ஞாம தாலியா இருக்கட்டும், எந்த ஒரு தாலியுமே இது கூட நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஸோ நம்ம கிட்ட இல்லாத உருக்கல்ஸே கிடையாது, எல்லா உருக்களுமே நம்ம கிட்ட அவைலபிள் தான். பின்னால் பார்த்தீங்கன்னா பட்டத்தாலி ஷேப்ல இந்த தொப்பத்தாலி கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கு. இது பக்கத்துல உங்களுக்கு மாங்காய் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் மாங்காய். அதுக்கு பக்கத்துல ஸ்டோன்ஸ், அதுக்கு பக்கத்துல வந்துட்டு ஒரு காயின்ஸ், அதுக்கு பக்கத்துல வாழைசீப்பு மாங்கான்னு நிறைய டிசைன்ஸ் கூட ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இந்த தாலியை கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு செயின் கூடயும் தாலி கஸ்டமைஸ் பண்ணி தர்றது நம்ம கிட்ட அவைலபிளாக தான் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறோமே பண்ணிக்கலாம்.
இல்லை நான் தூரமாக இருக்கேன், நேரில் வந்து ரிசீவ் பண்ண முடியாதவங்களுக்கு கொரியர் அவைலபிள் தான்.
லைட் ஆ விடு விடு வா.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லுக்கோட அழகாக இருக்குது பாருங்க. கோல்டு மாதிரியே இருக்குது. கோல்டன் ஃபார்மினேஷனில் இருக்கிற இது ஐம்பொன் மட்டும்தாங்க. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம தாலி டிசைன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த தாலி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடலில் உங்களுக்கு வரும். எதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடலில் வரும். இந்த மாதிரி தாலி வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு இது அது அவைலபிளாக தான் இருக்குது. இதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது லைட் அண்ட் வெயிட்டாக தாங்க இருக்கும். இதுவே உங்களுக்கு கோல்டன் ஃபார்மினேஷனில் இருக்கும். இது கூட நீங்கள் எந்த ஒரு உருக்களையுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு செயினோட. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பிளெயின் காயினுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான், ஸ்டோனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள் கோல்டன் ஃபார்மினேஷனில். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருக்களும் நாணலும் சரி நம்மக்கிட்ட அவைலபிள் தான். இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லாங் செயின், ஷார்ட் செயின், அட்டிகை, கொலுசு, செயின் பல வகைகள் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்காங்க.
ஷோ பண்ணுறேன் மேம்.
கிறிஸ்டின் தாலி இதோ ஷோ பண்ணுறோம் மேம் உங்களுக்காக. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையவே பார்த்துட்டு தாங்க மேம் இருந்தோம் கிறிஸ்டின் தாலி. இதோ பாருங்க, இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதுவுமே கிறிஸ்டின் தாலி தான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஹார்ட் ஷேப்பில் நடுவில் சிலுவு போட்டு ரொம்பவே அழகாக அட்ராக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் ஃபார்மினேஷனில் இருக்கிற செயின் தான், தாலி தாங்க. கோல்டன் ஃபார்மினேஷனில் இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. இந்த தாலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்து இந்த தாலியை பாருங்க. பப்ப தாலியிலே பின்னாடி கிறிஸ்டின் தாலி சிலுவை போட்ட மாதிரி இருக்கு பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தொப்பத்தாலியில் பின்னால் சிலுவு போட்டால் வருது. இது பார்த்தீங்கன்னா தொப்பத்தாலி மாதிரியே இருக்கும், ஆனால் கிறிஸ்டின் தாலி தான், பின்னால் சிலுவு வருது பாருங்க. இந்த மாதிரி ஒரு அழகான தாலியுமே நீங்கள் வந்துட்டு எந்த உருக்கள் எந்த நாணலுமே அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கு. இந்த தாலி வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. இது கூட எந்த உருக்கள் எந்த நாணல் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி ஒரு அழகான க்யூட்டான பேரிங்காக உங்கள் கையில் கொடுப்போம். நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாலியுமே நம்ம கிட்ட அவைலபிள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தாலி கலெக்ஷன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயினில் போடுற அழகான செயின் மாதிரியான ஒரு டாலர் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது டாலர் கிடையாது, தாலி தான். இதுவுமே கோல்டன் காம்பினேஷனில் உங்களுக்கு 4 பகுதியிலுமே ஒரு ஃப்ளார் டிசைன் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இது கூடயுமே மாதா உருக்கள், மாதா குண்டுன்னு எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி அழகாக உங்கள் கையில் நாங்கள் கொடுப்போம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தாலி பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷன்ல உள்ள ஒரு அழகான பேர்டோடைய படம் போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. மாதா காயின் சொல்லுவாங்களா, அதுல இருக்கிற படம் மாதிரி உங்களுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஸ்டோன் இல்லாமலும் கிடைக்கும், ஸ்டோனோடையும் கிடைக்கும். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த கிறிஸ்டின் தாலியோடையும் நீங்க எந்த ஒரு உருக்கலையும் நாணலையுமே அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது.
இங்கே முஸ்லீம் தாலி ஒன்று இருக்கும் பாரு.
இந்த மாதிரியான பென்டன்ட்டுமே நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் டிசைன்லேயும் ஹார்ட் டிசைன்லேயும் தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு தாலியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு அழகான ஷார்ட் செயின் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா அந்த ஷார்ட் செயினுக்கான குட்டி குட்டி டாலர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிள் தான். இது ஃபுல்லாகவே சிலுவு போட்டது தான், ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே கிறிஸ்டின் டாலர்ஸ் தாங்க. ரொம்பவே அழகாக லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு டிசைனுமே ஒரு ஒரு கலரில் ஒரு ஒரு இலை டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஒன்று பூசை இலை, ஒன்று மாங்காய் இலைன்னு நிறைய இலையில அழகாக கொடுத்துருக்காங்க. என்னது வாய்ஸ் ஸ்லோவா? Hi ma'am. சரி, நமக்கு லைவ் போகும். ஹாய் மேம், ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான அழகான டாலர்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்கோ. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த வாழை சீப்பு உருக்கள் தான் பார்க்க போகிறோம். இதை வாழை சீப்பு உருக்கள் சொல்லுவாங்க. கோல்டன் காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்க வாழை சீப்பு உருக்கள். இதில் நீங்கள் பிளைனாக கேட்டாலுமே உண்டு, இல்லை எனக்கு வந்து ஸ்டோன் கிடைக்குமா, கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஸ்டோனுமே அவைலபிள் தான். இந்த மாதிரி மாங்காய் சீப்பு உருக்கள், மேங்கோ உருக்கள் நிறையவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரியே இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே வாழை சீப்பு தான். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இலை பாருங்க, லவங்க இலைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே அழகா இருக்குங்க. சிப்பியோடைய அந்த டிசைன்ஸ் மாதிரியே ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க இந்த இலை. இந்த மாதிரியான உருக்களுமே நம்ம கிட்ட அவைலபிள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லட்சுமி பொட்டுமே நம்ம கிட்ட அவைலபிளாக தாங்க இருக்குது. லட்சுமி பொட்டு பாருங்க, கோல்டன் காம்பினேஷனில் ரொம்பவே அவைலபிளாக அழகாக இருக்குது பாருங்க.
சேஞ்ச்
இதுலையுமே உங்களுக்கு பிளைன் டிசைன்,
சேஞ்ச் இல்லை.
இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு
ஜி.
இதுவுமே உங்களுக்கு பிளைன் டிசைன் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஸ்டோன் வேணும். இது இது என்ன பண்ணு இப்போ என் காதில் ஏதோ சவுண்ட் கேட்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டிசைனுமே இருக்குது, ஸ்டோன் வச்சுமே இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ரெட் கலர் ஸ்டோன் வச்சுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பேர்டோடைய டிசைனில் உங்களுக்கு உருக்கல்ஸ் அவைலபிள். இந்த மாதிரியான பேர்டான டிசைன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினுமே சரி இந்துக்களுமே சரி யூஸ் பண்ணிப்பாங்க. ரொம்பவே அழகாக. இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்ல ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனில் உங்களுக்கு மேலே வந்துட்டு ஒரு red colour pink colour stone கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாங்காய் சீப்பு தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மாங்காய் சீப்பு, மாங்காய் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதையுமே நீங்கள் எந்த ஒரு தாலியோடுமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சிறகு பிள்ளையார் தாலியாக இருக்கட்டும், ஞாம தாலியாக இருக்கட்டும், தொப்பை தாலியாக இருக்கட்டும், நிறைய தாலி கூட இதை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குண்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பூசணி குண்டுன்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம கிட்ட டைமண்ட் குண்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி குண்டையுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குண்டையுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். இது எட்டத்தான் காட்டான், ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த உருக்கள் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பூ டிசைனில் உள்ள தாலி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இது கூடயுமே எந்த தாலியுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எந்த உருக்களும் சரி, எந்த ஒரு செயினும் சரி, இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அருணாக்கொடி டைப்பில் வந்துட்டு ஒரு 10 பவுன் திக்னஸில் தாலி வேணுமா, நம்மக்கிட்ட அவைலபிள் தான்.
இப்படி
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா குடி குடி போட்டு தாலி சொல்லுவாங்க. ரொம்பவே அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகா இருக்கு பாருங்களேன். எவ்வளோ
சரி. ம் முடிச்சிரு.
அடுத்தது பாருங்க, இது மட்டும் பேசி அடுத்தது பாருங்க, இந்த அழகான ரிங்கு தாங்க நம்ம பார்க்க போறோம். இதை நீங்க கிஃப்டா கூட பண்ணலாம். ரொம்பவே அருமையா இருக்கு. ரொம்பவே அழகா அருமையா இருக்கு பாருங்க. இதை நீங்க கிஃப்ட் பண்ணலாம். ரொம்பவே கியூட்டா இருக்கு. இந்த டிசைன் நம்ம கிட்ட ரொம்பவே அவைலபிளா இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகா ரோஜா பூ டிசைன் போட்டு ரொம்பவே அழகா இருக்கு. இதை நீங்க கிஃப்ட் பண்ணலாம். கோல்டன் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா இருக்கும். கோல்டா இல்ல சில்வரான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கடினமான ஒன்று. அழகாக இதை வந்துட்டு வேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கோல்டே தோற்று போயிடும் உங்ககிட்ட. அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தா எல்லாருக்குமே thank you very much. Bye. நானூ நானூ.